Praise the Lord. இன்றைய வேத வசனம் ரெண்டு அரசர்கள் நான்காவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இரண்டு. எலிசா அவரை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உன் வீட்டில் என்ன வைத்திருக்கின்றாய் என்று சொல் என்றார். அதற்கு அவர், உம் அடியவளாகிய என்னிடத்தில் கலயத்தில் சிறிது எண்ணெய் மட்டுமே இருக்கிறது, வேறு ஒன்றும் வீட்டில் இல்லை என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மகளுக்கு கடன், இந்த ஏழை கைம்பெண்ணுக்கு கடன், யாருமே உதவி செய்ய வரல. ஒருவர் கடன் பிரச்சனையில் விழுந்துட்டா இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். எல்லாரும் புறக்கணித்துருவாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே நம்மளை என்ன செய்வாங்க, கைவிட்டுருவாங்க. நம்மளிடத்துல வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி கைவிட்டுருவாங்க. அப்போ இந்த ஏழை கைம்பெண் யாரிடத்துல போய் உதவி கேட்குறா? இறைவாக்கினர் குழுவை சார்ந்த ஒருவரின் மனைவி இவ எலிசாவிடம் வந்து கதறி அழுவுறா. என் கணவர் வந்து கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர், உமக்கு தெரியுமே, அவங்களுடைய என்னுடைய கடன்காரன் என்னுடைய இரு பிள்ளைகளையும் அடிமைகளாக எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறான். என்னால் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாதே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி எலிசாங்கிற தீர்க்கதரிசியிடம் அவ கூறுறா. அந்த ஏழை கைம்பெண் கூறுறா. ஆனால் அவர் அதற்கு பதில் என்ன கொடுக்குறாருன்னு பாருங்க. உன்னிடத்தில் என்ன இருக்குது, என்ன வச்சிருக்க நீ? அதே போல தான் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கலங்கி போய் நிற்கிறீங்களா? உங்கள் கையில் என்ன இருக்குது அதை நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. இதுதான்ப்பா என்னிடத்துல இருக்குது, என்னிடத்துல இந்த சிறிய தொகை தான்ப்பா இருக்குது, இந்த சிறிய பொருள் தான்ப்பா இருக்குது, இதை வச்சு என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இந்த சிறிய தாளந்து தான் இருக்குது என்னிடத்துல, என்னிடத்துல வேற ஒன்றுமே இல்லை, எனக்கோ இவ்வளவு கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். பிரியமானவர்களே, விரைவிலேயே உங்கள் எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அடையும்படியாக வெகு சீக்கிரத்திலே உங்களுக்கு நல்ல பதிலை தரும்படியாக இந்த ஏழை கைம்பெண்ணுக்கு அவர் இரக்கம் காட்டினார் என்றால் நமக்கும் காட்ட வல்லவராய் இருக்கிறார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நீங்கள் என்ன வச்சிருக்கீங்களோ அதை வைத்து ஜெபிங்க. ஒரு சின்ன கடை வச்சிருக்கீங்களா, அதை ஜெபிங்க.
ஒரு சின்ன பிஸ்னஸ் தான் ஆரம்பிச்சிருக்கீங்களா? அதை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரிடத்துல கேளுங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாங்க, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்றாங்க. அப்போ நம்ம கேட்கணும் பிரியமானவர்களே. கேட்கும் பொழுது நம்ம என்ன வச்சிருக்கோமோ, அங்க பாருங்க, சிறிதளவு என்னதான் இருக்கு, அதை ஊத்தி வைக்கிறது கூட அவள் இடத்துல என்ன செய்யல, பாத்திரம் இல்லை. அதை பக்கத்து வீடுகளில் போய் கடன் வாங்கிட்டு வர்ற அளவுக்கு தான் அவளுடைய வாழ்வு இருக்கு. ஆனா அந்த எண்ணெயை அவர் என்ன செய்கிறார்? பெருகும்படியாக செய்கிறார். அந்த வெற்று பாத்திரங்கள் எல்லாம் என்ன செய்யுது? பெருகுது. எண்ணெய் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஊத்துறாங்க, அது பெருகுது. அப்போ நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கணும் பிரியமானவர்களே. கேட்கும் பொழுது மிகுதியாக அவர் தருகிறவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்ம ஒண்ணுமே இல்லை, என்னிடத்துல வெற்று பாத்திரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க கையில என்ன வச்சிருக்கீங்களோ அதை வைத்து ஜெபிங்க. ஒண்ணுமே இல்லையா, நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க, எனக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே, உங்க ஞானத்தை எனக்கு தாங்க, உங்க ஆலோசனையின்படி என்னை நடத்துங்கப்பா, நான் என்ன செய்யணும்னு சொல்லி எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவர் கற்றுக் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம தேவைகள்ல மட்டும்தான் நம்ம தேடுறவங்களா இருக்கக்கூடாது. ஆண்டவரை எப்பொழுதும் அவரை கண்முன்னாக நிறுத்தியிருந்தா அவர் நம்மளுக்கு எல்லா உதவிகளையும் நம்ம கேட்காமல கூட சில நேரங்கள்ல அவர் நம்மளுக்கு என்ன செய்கிறார்? செய்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்க ஒரு நேரம் கேட்டுதான் பாருங்களேன், ஆண்டவரே எனக்கு இந்த தேவை இருக்குது, இதை எனக்கு செய்யுங்கப்பா, இது என்னிடத்துல கொஞ்சம் தான்ப்பா இருக்கு, நான் ஒண்ணுமே இல்லைப்பா, வெற்று பாத்திரமா நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு கேட்டு பாருங்க. தேவன் உங்களை நிறைவுள்ள பாத்திரமாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. இந்த வருடத்திற்குள்ளாகவே நீங்க இந்த கடன் அனைத்து கடன்களை அடைக்கும்படியாய் தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். உங்களுடைய வெற்று பாத்திரங்கள், நீங்க அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி வச்சிருக்கேன்னு நினைக்கிங்களா, அந்த கடன்களை கூட தேவன் உங்களுக்கு அடைக்க வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. யார் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்களோ எழுதி வைங்க, ஒரு பேப்பர்ல எழுதி ஆண்டவரிடத்துல ஒப்படைங்க. ஏசப்பா அந்த இவங்கள்ட்டெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் ஆண்டவரே, இது எனக்கு அடைக்கிறதுக்கு எனக்கு தகுதியை தாங்க ஆமாண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை அடைக்க கிருபை செய்வார் பிரியமானவர்களே. நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது. கடன் வாங்கியவர்களிடத்துல நம்ம ஏமாற்றக்கூடாது. அதை நம்ம கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா அந்த தகுதியை நம்மளுக்கு உண்டு பண்ணுவார். நம்ம நினச்சிருப்போம், இதை நான் எப்படி அடைப்பேன், இதை நான் எப்படி திருப்புவேன், மீட்டுவேன், இந்த என் வீடு இப்படி வச்சிருக்கனே, அடமான கடனாக வச்சிருக்கனே, என்னால் மீட்டவே முடியலையே. அப்போ நீங்கள் ஜெபிச்சு பாருங்க. ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பா தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார் பிரியமானவர்களே. அந்த ஏழை கைம்பெண்ணுக்கு செய்த தேவன் நம்மளோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் எப்பொழுதும் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்மளை வெற்று பாத்திரமா விட மாட்டார்.
நம்மளை நிந்தைக்கு விடமாட்டார், அவமானத்துக்கு விடமாட்டார். பிரியமானவர்களை, நீங்க கேட்டு பாருங்க. தேவன் நிச்சயமாக ஒரு நல்ல பதிலை இந்த ஆண்டே உங்களுக்கு தரும்படியாக செய்வார். பிரியமானவர்களே, இதை உங்கள் கண்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும் அளவுக்கும் காணும் பொருட்டாக ஆண்டவர் கிருபையோடு இறங்குவார். எங்கெங்கெல்லாம் நீங்க கடன் வாங்குனீங்களோ அதே இடத்துல உங்களை தலை நிமிர்ந்து கடன் கொடுக்கும்படியாய் செய்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் நம்மை கைவிடுவதும் இல்லை. பிரியமானவர்களே, ஜெபிப்பமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே இந்த நேரத்தில் அப்பா கடனோடு தகப்பனே, அப்பா கடன் சுமைகளோடு என்னால் இந்த பாரத்தை தாங்க முடியவில்லை என்று கதறி கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. காலேஜ் ஃபீஸுக்காக காத்திருக்கின்ற எத்தனையோ பிள்ளைகளப்பா, என் குழந்தையை படிக்க வைக்க என்னிடத்துல பணம் இல்லையே என்று ஏங்குகின்ற பிள்ளைகளப்பா, அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்புவீராக ராஜா. ஆமாண்டவரே, மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எனக்கு எங்கிருந்து உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த என் ஆண்டவரிடத்திலிருந்தே வரும் என்று சொன்னீங்களப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் கடன் கொடுக்கக்கூடிய ஆமாண்டவரே அந்த ஸ்தானத்துக்கு அவர்கள் வரும்படியாக, கடன் வாங்க மாட்டீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியாக இனிமேல் அவர்கள் கடன் வாங்காதபடிக்கு கடன் கொடுப்பவர்களாக மாற்றுவீராக. என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆமாண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அது இந்த ஆண்டே அவர்களை நிறைவுள்ள பாத்திரமாய் மாற்றுவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.